2005ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் சந்திரமுகி திரைப்படம். இந்த படத்தில் பிரபு, நயன்தாரா, ஜோதிகா, வடிவேலு, நாசர், மாளவிகா, வினித் என பல நடிகர்கள் நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் தியேட்டரில் பல நாட்களுக்கு ஓடி வசூலை வாரி குவித்தது. சந்திரமுகி திரைப்படத்தில் வடிவேலுவின் மனைவியாக நடித்து பிரபலமானவர்தான் நடிகை ஸ்வர்ணா மேத்யூ. இந்த படத்திலும் சொர்ணா என்ற கேரக்டரிலேயே நடித்திருந்தார். அழகான மனைவி என்பதால் அவரை யாரும் பார்த்திடாதபடி சொர்ணாவின் பின்னாடியே சுற்றி கொண்டிருப்பார் வடிவேலு. படத்தில் இவரின் காமெடி ஹைலைட்டாக இருக்கும். தாய் மனசு என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான ஸ்வர்ணா தொடர்ந்து மாயா பஜார், கோகுலத்தில் சீதை, பெரிய தம்பி போன்ற பல்வேறு திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதன் பிறகு தெலுங்கில் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அதன் பின் திருமணம் செய்து கொண்ட ஸ்வர்ணா சினிமாவை விட்டு விலகி வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார். இவர் சினிமாவை விட்டு விலகினாலும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் இவர் அவ்வப்பொழுது விதவிதமான போட்டோக்களை அப்லோட் செய்து வருகிறார். இந்த நிலையில நடிகை சொர்ணாவின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.